செஞ்சியில் போதை விழிப்புணர்வு cycle marathaan நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த அன்னமங்கலத்தில் இயங்கி வரும் சங்கமம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பாக செஞ்சி கோட்டையிலிருந்து போதை ஒழிப்போம் cycle marathaan விழிப்புணர்வு நிகழ்ச்சியினை செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார், செஞ்சி துணை கண்காணிப்பாளர் கவினா துவக்கி வைத்தனர்.
இவனுக்கு பண்றதை பார்த்தா பயமா இருக்குது.
இந்நிகழ்ச்சியானது செஞ்சி கோட்டையிலிருந்து துவங்கி செஞ்சி, காந்தி பஜார், மேல்களவாய், நீலாம்பூண்டி, அன்னமங்கலத்தில் முடிவடைந்தது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்ட இந்நிகழ்ச்சியில் வெற்றி பெற்றவருக்கு முதல் பரிசாக ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்பட்டது.
வரும். அங்க சேத்துப்பட்டுல இருந்து செஞ்சி நோக்கி வரும், செஞ்சில இருந்து சேத்துப்பட்டு போகும். அது வந்து என்ஹெச் ரோடு பொறுமையா, ஸ்டேட் ஸ்டேட் ஹைவேஸ் ரோடு பொறுமையா போகணும். லெஃப்ட் சைடு மட்டும்தான் போகணும்.
நிகழ்ச்சியில் சங்கமம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தலைவர் பப்லாசா, செயலாளர் ஜின்ராஜ், பொருளாளர் நவீன்ராஜ், அனுராக் மற்றும் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் சைக்கிள் போதை விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டனர்.
அனைத்து கல்லூரி மாணவ மாணவியர்களும் இந்த போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்று நல்ல நோக்கத்தோடு கல்லூரி நிர்வாகிகளும் முதல்வரும் ஆசிரியர் பெருமக்களும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.